Vetri IAS academy. இன்றைக்கி நம்ம யூனிட் 6ல் திருக்குறளில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஒரு 15 கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் திருக்குறளின் வேறு பெயர்களுள் அல்லாதவை எவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறளுக்கு நிறைய பெயர்கள் வந்து இருக்கும். தமிழ்மறை, பொருளுரை, பொதுமறை கொடுத்துருக்காங்க. இது கூட தெய்வ மொழியும் கொடுத்துருக்காங்க. தெய்வ மொழி அப்படிங்கிறது திருக்குறளுக்குள்ள வேறு பெயர்கள் வந்து கிடையாது. மிச்சம் மூணும் திருக்குறளோட வேறு பெயர்கள். அப்போ இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் காலத்தால் முந்தையவர் எவர் அப்படின்னா, காலத்தால் திருக்குறளுக்கு ஒரு 10 பேர் உரை எழுதியிருப்பாங்க. இதில் காலத்தால் யார் முந்தையவர் அப்படின்னு பார்க்கும்போது Dharumar, option D. Next question, திருவள்ளுவரின் வேறு பெயர்களுள் அல்லாதவை எவைன்னு கேட்டிருக்காங்க. தேவர், நாயனார், நான்முகனார் இது எல்லாமே திருவள்ளுவரோட வேறு பெயர்கள். ஆனால் பரிபெருமாள் அப்படிங்கிறது அவரோட வேறு பெயர்கள் கிடையாது. இந்த பரிபெருமாள் யார் அப்படின்னா திருக்குறளுக்கு உரை எழுதிய 10 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தங்க தான் யார் அப்படின்னா Pariperumal. So option B. Next, Thirukkural இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருக்குறளோட இலக்கண குறிப்பு என்னென்னா, திருக்குறள் என்பது ஒரு அடையெடுத்த கருவியாகும் பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் முதல் பதிப்பு எப்போது வெளியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு ஆப்ஷன் பி 1812. யார் வெளியிட்டிருப்பா அப்படின்னா ஞானப்பிரகாசர் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து, இல்லறவியல் என்பது எப்பால் பகுப்பில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்கும்போது திருக்குறள் வந்து 3 பாலால் ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அறம், பொருள், இன்பம். அந்த அறத்துப்பாலில் தான் நமக்கு இல்லறவியல் வரும். இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இதெல்லாமே எதில் வரக்கூடியதுன்னா அறத்துப்பாலில் வரக்கூடியது. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாராட்டியவர் யார்? திருவள்ளுவரை பற்றி யார் பாராட்டியிருப்பா அப்படின்னா பாரதி தாசன் தான் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாராட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பொருத்தியிருக்காங்க. நம்ம திருக்குறள் முப்பால்களால் ஆனதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த முப்பால்களோட அதனோட இயல்களோட பொருத்தி சொல்லணும். அப்போ இதற்கான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அறத்துப்பால் அப்படிங்கிறது 38 இயல்கள் கொண்டது. பொருட்பால் அப்படிங்கும்போது 70 இயல்களை உடையது. இன்பத்துப்பால் அப்படிங்கும்போது 25 இயல்களை உடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். இதற்கான answer option C Vellore. Next, ஒருவர் வாழ்வில் பின்பற்ற வேண்டிய நற்குணமாக வள்ளுவர் கூறுவது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்பு, இரக்கம், நன்னடத்தை, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், செல்வத்தினை சேர்ப்பதன் நோக்கமாக வள்ளுவர் கூறுவது எது அப்படின்னா பகிர்ந்தளிப்பது, பிறருக்கு உதவுதல், சிறந்த வாழ்விற்கு. இது மூணுமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளோட பாவகை. திருக்குறள் நம்ம யாருக்குன்னு சொல்லுவோம் குறள் வெண்பா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதற்கான ஆப்ஷன் வந்து பி, ஆப்ஷன் பி வெண்பா. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதனோட இயல்களையும் அதிகாரத்தையும் பொருத்தணும். அரசியல் இதனோட அதிகாரம் என்ன அப்படின்னா 18, துறவறவியல் 13. துறவறவியல் நமக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். கற்பியல் 18, பாயிரவியல் 4, option D 3142. Next question, திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை வந்துள்ளதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 7 அப்படிங்கிறது 8 முறை வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எழுத்து. திருக்குறளில் எந்த எழுத்து பயன்படுத்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னா ஔ அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்திருக்கவே மாட்டாங்க, ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. எந்த இயரில் அவர் வந்து மொழிபெயர்த்திருப்பார்னா ஆப்ஷன் சி 1886. நெக்ஸ்ட்டு, திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. Option B. Next question, திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் டி 42,194. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் இடம்பெறாத சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளில் தமிழ் கடவுள் அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றிருக்கவே செய்யாது. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளை ஆங்கிலத்தில் எத்தனை பேர் மொழிபெயர்த்துள்ளனர் கேட்டிருக்காங்க. 40 பேர் வந்து ஆங்கிலத்தில் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா மொழிபெயர்த்திருப்பாங்க. Option D. Next question, திருக்குறளில் இடம்பெற்றுள்ள பிறமொழி சொற்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 50 பிறமொழி சொற்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. Option C. Next question, திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் எவ்வளோ சொற்கள் இருக்குன்னா 14,000 வந்து சொற்கள் வந்து இருக்குது. அடுத்து, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குறளின் சிறப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒரு துணை எழுத்து கூட வந்திருக்காது. அப்போ ஒரு துணை எழுத்தும் இல்லாத ஒரு குறள் தான் என்னது அப்படின்னா இந்த குறள். Option C. Next question, Valluvar உயிரினும் மேலாக கருதுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒழுக்கம். திருக்குறள் இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்போ ஒழுக்கத்துக்கு தான் வள்ளுவர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காரு. Option B. Next question, dash இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எவை இரண்டும் வள்ளுவர் கண்களுக்கு ஒப்பாக கூறுகிறார்னா எண்ணும் எழுத்தும். Option C. அடுத்து, பல கற்றும் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார் அப்படின்னா இந்த உலகத்தோட யார் ஒத்து நடக்காமல் இருக்காங்களோ அவங்கள தான் எவ்வளோ நூல்கள் கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றார். அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறம்போலும் கூர்மையரேனும் என குறளில் மரம் போன்றவர்களாக வள்ளுவர் யாரை குறிப்பிட்டார்னா ஒருத்தங்க மக்கட்பண்பு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள தான் வள்ளுவர் வந்து மரத்துக்கு ஒப்பாக வந்து சொல்றாரு. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற 4 அதிகாரங்கள் பாயிரம் என அழைக்கப்படும். ரெண்டாவது, திருக்குறள் கடவுள் வாழ்த்துதலில் கடவுள் என்ற சொல் 3 முறை குறள்களில் வருகிறது. அடுத்து, மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறம் என்கிறார் வள்ளுவர். இது ஆப்ஷன் 1 3 சரி. ஏன் 2 தப்பு அப்படின்னா நம்ம யாருக்குனே திருக்குறளில் தமிழ் கடவுள் வந்து இடம்பெறலைன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க கடவுள் என்ற சொல் 3 முறை இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆப்ஷன் ரெண்டாவது வந்து தப்பு. ஆப்ஷன் சி தான் என்னது கரெக்டு. 1 3 வந்து சரி. என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி அன்புடையவங்க. அப்போ ஆப்ஷன் சி அன்புடையர் என்பது சரியான விடை. அடுத்து, திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனோடு ஒப்பிடப்படுகிறதுனா வெள்ளையத்தனைய மலர் நீட்டம். இது ஒரு குறள். இது ஆப்ஷன் ஏ. அடுத்து, கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்னா விலங்கோட வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா ஒப்பிட்டு சொல்றார். Option D. அடுத்து, பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா உலகியலோடு ஒத்து வாழாமல் இருக்கவங்கள தான் எவ்வளோ நூல்கள் கற்றிருந்தாலும் அவங்கள அறிவில்லாதவங்களோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க.
அடுத்து அழுக்காறு உடையார்கண் ஆக்கம் போன்றில்லை, இதில் அழுக்காறு என்பதன் பொருள் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அழுக்காறு அப்படின்னா அதனோட பொருள் என்ன அப்படின்னா பொறாமை அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த கொஸ்டின், உலகில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னா யார் சொல்லியிருப்பானா இந்த கூற்றை கால்டுவெல் தான் சொல்லியிருப்பார். அடுத்து திருக்குறளில் ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு அப்படின்னாலே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியது. அப்போ ஆப்ஷன் டி உதவி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை அப்படின்னு கேட்கும்போது இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நட்பு அப்படிங்கிறத இவர் அதிகமாக என்ன செய்கிறாரு, வலியுறுத்துறாரு. அடுத்த கொஸ்டின், வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்னா பொருட்பால், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின், திருக்குறள் நீதி இலக்கியம் எனும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா க. த. திருநாவுக்கரசு இவங்க தான், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், கனைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன விடைப்படு பாலால் கொலை குறட்பாவில் வள்ளுவர் கூறும் கருத்து என்னதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் ஆப்ஷன் சி, மக்களின் பண்புகளை அவர்களது செயல்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த கொஸ்டின், சேரும்போது மகிழ்வதும் பிரியும் போது மனம் கலங்குவதும் யாருடைய தொழிலாக வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ புலவர் தொழில். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு என்பது அர்த்தம். அப்போ ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதார் பல நூல்களை கற்றிருந்தாலும் எதனை போல கருதப்படுகிறார் என வள்ளுவர் கூறுகிறார். நம்ம அப்படியே பார்த்தோம், உலகத்தோடு ஒட்டி வாழாதவங்க பல நூல்களை கற்றிருந்தாலும் அறிவில்லாதவங்களாம் வந்து என்ன செய்கிறாங்க, கருதப்படுதாங்க. அப்போ அவங்க என்னது, கல்லாதவர், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னா வளர்பிறை, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் தொடர்பு யாருடைய தொடர்பு இன்பம் தரும்னா பண்புடையவர் தொடர்பு, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா ஊருணி, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையானதாக வள்ளுவர் எத்தனை பொருட்களை குறிப்பிடுகிறார் அப்படின்னா ஒரு 5 பொருட்கள் வந்து குறிப்பிடுகிறார், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவர் மரத்தோடு தொடர்பு படுத்தி யாரையெல்லாம் குறிப்பிடுகிறார் அப்படின்னா மனசில் யாரெல்லாம் ஊக்கம் இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள தான் வள்ளுவர் வந்து மரத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அப்போ ஆப்ஷன் ஏ மனதில் ஊக்கம் இல்லாதவர். அடுத்த கொஸ்டின், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் குறட்பாவில் எமரா என்பதன் பொருள். அதான் பார்த்தோம், ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்புன்னு பார்த்தோமா, ஏமரா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், உளரெனினும் இல்லாரோடு ஒப்பார் கலன் அஞ்சி கற்ற செல சொல்லாதார். இதில் வள்ளுவர் யாரை இல்லாதவரோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னா தாம் கற்றவைகளை அவைக்கு முன் சொல்ல அஞ்சுவோர். நம்ம எவ்வளோ தான் கற்றிருந்தாலும் அதை 4 பேர் இருக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல பயப்படுறவங்கள தான் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். அப்போ ஆப்ஷன் டி தாம் கற்றவைகளை அவைக்கு முன் சொல்ல அஞ்சுவோரை. நெக்ஸ்ட்டு பொறுத்துக, இதனோட பொருட்களை வந்து நம்ம வந்து பொருத்தணும். விழுச்செல்வம், விழுச்செல்வம் அப்படின்னா என்னென்னா சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கடையார் அப்படின்னா என்னதுன்னா தாழ்ந்தவர். ஆர்வம் அப்படின்னா விருப்பம்.